வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் நம்மளுடைய சேனலில் வந்து theipirai panchami, அதாவது நாளை வருடத்தின் கடைசி நாள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று theipirai panchami வருகிறது. அதாவது பஞ்சமி நேரம் பார்த்திங்கன்னா பதினொன்று ஐம்பத்தொன்றுக்கு பிறகு ஆரம்பித்து மறுநாள், அதாவது ஒன்றாந்தேதி வருடப்பிறப்பு ஒன்றாந்தேதி ரெண்டரை மணி இரண்டு முப்பது மணி வரைக்கும் theipirai panchami இருக்குதுமா. நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாராகி அம்மனை எந்த நாளில் எப்படி நாம் வழிபட வேண்டும், எந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும் மற்றும் அவளுக்குரிய மந்திரங்கள் என்ன மற்றும் அர்ச்சனை எப்படி செய்ய வேண்டும், எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். அதனுடைய பலன்கள் என்ன என்றும் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாராகி அம்மனை வழிபடுபவர்கள் வீட்டில் அவளுக்கென்று தனி திருவுருவப் படம் இருந்தாலும் அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளுங்கள். மற்றும் சிலை இருந்தாலும் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு ஐந்து அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். மற்றும் சிலை அல்லது திருவுருவப்படம் இல்லாதவர்கள் விளக்கு அவளுக்கென்று தனி அகல் விளக்கு ஏற்றி அதில் வாராகி அம்மனாக பாவித்து அவளுக்கு தூபதீபம், அந்த விளக்குக்கு தூபதீபம் காண்பித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அவளை அர்ச்சனை செய்யும் பொழுது நீலம், மஞ்சள் மற்றும் சிவப்பு நிற உடைகளை அணிந்து அர்ச்சனை செய்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். வாராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பாள். அதாவது பௌர்ணமி நாளில் பஞ்சமி, theipirai panchami, வளர்பிறை பஞ்சமி மற்றும் அஷ்டமி நாட்களில் மிகவும் அதிசக்தி வாய்ந்தவளாக காணப்படுவாள். அந்த நாட்களில் நாம் தூபம் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டு வந்தால் நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். கேட்டது அனைத்தும் நமக்கு நிறைவேறும் என்பது ஐதீகம். சரி, வாராகி அம்மனை எந்தெந்த கிழமையில் நாம் வழிபட்டு வந்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து வாராகி அம்மனை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கள் கிழமையில் வாராகி அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் மனநலக்குறைவு தீரும்.
செவ்வாய்க்கிழமைகளில் வாராகி அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் வீடு மற்றும் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் போய்விடும். புதன்கிழமை விரதமிருந்து வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து முற்றிலும் விழு விடுபடலாம். வியாழக்கிழமை வாராகியை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் வாராகி அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் நமக்கு சகல காரியங்கள் கைகூடும். சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து வாராகி அம்மனை வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். பஞ்சமி திதி அன்று, அதாவது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழித்து விரதமிருந்து அவளை நினைத்து வழிபட்டு அர்ச்சித்தால் நமக்கு கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும். காயத்ரி மந்திரம் தெரிந்தால் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி இல்லை என்றால் ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி தாயே போற்றி, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்தால் நம்முடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்பது ஐதீகம். பஞ்சமி அன்று ஐந்து அகல் விளக்கு ஏற்றி வாசனை மலர்களால் அவளை அர்ச்சித்து தூப தீபம் காண்பித்து நாம் ஒரு மனதோடு, அதாவது நம்பிக்கையோடு எதையும் நாம் கேட்டு நாம் ஜபித்து வந்தால், மந்திரத்தை ஜபித்து வந்தால் கண்டிப்பாக நம்முடைய குறைகள் அனைத்தும் அன்னை வாராகி தீர்த்து வைப்பாள் என்பது நம்பிக்கை. வாராகி அம்மனுக்கு நிவேதனமாக கிழங்கு வகைகள், அதாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு அல்லது உருளைக்கிழங்கு, வேக வைக்காத உருளைக்கிழங்கு வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம். மற்றும் மாதுளை முற்றுக்கள், அதாவது மாதுளை பழ பழம் முற்றுக்களை வந்து நாம் வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம். பால் வைக்கலாம் மற்றும் இனிப்பு வகைகளை நாம் வைத்து அவளுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் உபயோகப்படுத்தலாம். வாராகி அன்னையை வழிபடுபவர்களுக்கு கடன் தொல்லை நீங்கும் மற்றும் விரோதிகள் நண்பர்களாவார்கள். எதிரிகளை ஒழித்து விடுவாள் மற்றும் நோய்கள் முற்றிலும் குணமாகும். தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். பயமின்மை போன்ற குணங்கள் உண்டாகும். எதிர்பாராத விபத்துகள் மற்றும் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவாள்.
இப்படி அற்புதம் நிறைந்த நாம் வாராகி தாயை நாம் நாளை பஞ்சமி நாளை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.